நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல்லில் தரணி குழுமம் தாய்க்கூடு ஃபவுண்டேஷன் மற்றும் திண்டுக்கல் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கம் சார்பில் உலக மகளிர் தினம் மற்றும் திண்டுக்கல் மாநகரில் உள்ள சாதனை படைத்த பெண்களுக்கான வீரமங்கை விருது வழங்கும் விழா நடந்தது. இதில் தரணி குழுமம் சேர்மன் ரத்தினம், திருவருட்பேரவை இணை செயலாளர் திபுர்சிஎஸ், மத நல்லிணக்க செம்மல் காஜா மைதீன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தாய்க்கூடு ஃபவுண்டேஷன் நிறுவனர் குணவதி செய்திருந்தார். தமிழகம் முழுவதும் இன்று காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை 43,051 மையங்களில் 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து முகாமில் 57.84 லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரு மாரத்தல்லி அடுத்த புரூக்ஃபீல்டில் உள்ள பிரபல ராமேஸ்வரம் உணவகத்தில் தொப்பி அணிந்து கொண்டு கையில் பையுடன் வந்த நபர் உணவு வாங்கிய பின் பையை வைத்துவிட்டு சென்ற சிறிது நேரத்தில் குண்டு வெடித்தது. இதையடுத்து தமிழகத்தில் மக்கள் கூடும் இடங்கள், தங்கும் விடுதிகளில் தீவிர கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பை பலப்படுத்த டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். குண்டு வெடித்த இடத்தில் கர்நாடக முதல்வர் சித்தராமையா ஆய்வு. இன்று உலக வனவிலங்குகள் தினம் மற்றும் உலக செவித்திறன் தினம், மேலும் அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் பிறந்த தினம். இந்தியாவில் மிக மோசமான வறுமையில் இருக்கும் மக்களின் விகிதம் 3% குறைவாக உள்ளது. இதற்கு மத்திய அரசின் வலுவான கொள்கைகள் தான் காரணம் என அமெரிக்க ஆய்வு நிறுவனம் பாராட்டு தெரிவித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாமில் 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டது. சென்னையில் நாளை மாலை நந்தனத்தில் நடக்கும் பாஜ பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேச உள்ளார். அதில் பாஜ கூட்டணி கட்சிகளின் தலைவர்களும் பங்கேற்க உள்ளனர். தமிழகத்தில் போதைப்பொருள் கடத்தல் விவகாரம் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் போதை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தமிழகம் முழுவதும் இந்து இளைஞர் முன்னணி சார்பில் போராட்டம் நடக்கவுள்ளது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.